ஹாய் காய்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளாக நான்வெஜ் ரெசிபி தான் பார்க்க போகிறீங்க. ஆட்டு ரத்த பொரியல் சிம்பிளாக எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் ஒரு நாலு ஸ்பூன் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நல்லெண்ணெயும் கூட ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கடுகு உளுந்தம்பருப்பு, கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ஆட் பண்ணிவிட்டு ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து நான் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அது கூட உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு மூணு பச்சை மிளகா ஆட் பண்ண போகிறேன். ஏன்னா வந்துட்டு நான் அந்த ரத்தத்தோட வாசம் அடிக்காமல் இருக்கிறதுக்காக லைட்டாக மிளகாத்தூள் வந்துட்டு ஆட் பண்ணுவேன். அதுக்காக தான் நான் கொஞ்சமாக போட்டிருக்கேன். இப்போ ஒரு கொத்து கருகாப்பில் ஆட் பண்ணி ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணி இது வந்து நல்லா வதக்கிக்கோங்க. கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகணுங்கிற அவசியம் கிடையாது. கண்ணாடி பதத்தில் இருந்தாவே போதும். வெங்காயம் வதங்கியிருக்கணும் நம்மளுக்கு, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் பச்சை வாசம் போனதுக்கப்புறமா ஒரே ஒரு குட்டியாக ஒரே ஒரு தக்காளி வந்து ஆட் பண்ணுங்கள். நீங்கள் தக்காளி போடாமையும் கூட இருக்கலாம். லைட்டாக அந்த புளிப்போட டேஸ்ட்டுக்காக நான் ஒரே ஒரு குட்டி தக்காளி வந்துட்டு எடுத்திருக்கேன். அது குழையணும்னு அவசியம் கிடையாது, வெந்திருந்தால் போதும். இப்போ நான் ரெண்டு கப் வந்துட்டு ரத்தம் எடுத்திருக்கேன். அதை நல்லா கரைச்சி வச்சுருக்கேன். அதை இதுக்கு வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுக்கலாம். நீங்கள் வந்துட்டு உப்பு வந்து இப்போவே சேர்த்தாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி வந்து கடையிலேயே நமக்கு உப்பு போட்டு தான் வந்து அது ரத்தத்தை வச்சுருப்பாங்க. நம்ம பார்த்துட்டு கடைசிலையும் கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா வந்துட்டு ரத்தம் வந்து கலர் மாதிரி வருது. இப்போ நல்லா வந்துட்டு கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம வந்து கலக்கி விட்டுக்கலாம். இந்த ரத்தம் வந்துட்டு நல்லா வேகணும். இதுக்கு எந்த ஒரு தண்ணி எதுவுமே நம்ம வந்து ஊற்ற வேண்டியது கிடையாது. அதில் இருக்கிற தண்ணியிலேயே வந்துட்டு அது சீக்கிரமாக வந்து வெந்துடும். இப்போ நான் வந்துட்டு ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் ஆட் பண்ணியிருக்கேன், அந்த ரத்தத்தோட கவுச்சி வாசம் இல்லாமல் இருக்கிறதுக்காக. மட்டன் மசாலா வந்துட்டு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் வந்து நான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுக்கலாம். நல்லா கலக்கி விட்டுட்டு நம்ம டேஸ்ட் பார்க்கும்போது வந்துட்டு உப்பு பார்த்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்திக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி வந்து உப்பு போட்டிருப்பாங்க, நீங்கள் மறந்து போட்டுறாதீங்க. இப்போ இது நல்லா வந்துட்டு கொதிச்சிட்டே இருக்குது. இப்போ லைட்டாக எனக்கு உப்பு பத்தாத மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்துட்டு ஒரு கால் ஸ்பூன் மட்டும் உப்பு போட்டு இதை நல்லா கலக்கி விட்டுக்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் வந்து நம்ம லைனாக வந்துட்டு போட்டுகிட்டே இருக்க போகிறோம். இப்போ நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுட்டு நல்லா தண்ணி இஞ்சிடணும். நல்லா இஞ்சினதுக்கப்புறம் தான் நம்ம வந்துட்டு தேங்காய் வந்துட்டு ஆட் பண்ண போகிறோம். இப்போ இதில் இன்னுமே கொஞ்சம் தண்ணி இருக்குது, பார்த்தீங்கன்னா தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ லைட்டாக வந்துட்டு தேங்காய் எண்ணெயும் கொஞ்சம் பெப்பரும் வந்துட்டு இதை கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி இதை நல்லா வந்துட்டு கலக்கி விட்டுட்டு நான் அரை மூடி தேங்காய் வந்துட்டு ஃபுல்லாக போடுறேன். தேங்காய் கொஞ்சம் நிறையா போட்டிங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். தேங்காய் பிடிக்காதவங்க ரெண்டு முட்டையை வந்துட்டு இது கூட உடச்சி ஊற்றிட்டிங்கன்னா டேஸ்ட் வந்துட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அப்படி முட்டை போடுற மாதிரி இருந்தால் தனியாக வந்துட்டு அதை வறுத்து அதுக்கப்புறம் இது கூட ஆட் பண்ணுங்கள். இல்லைன்னா வந்துட்டு ரத்தத்தோட டேஸ்ட் மாறிடும். இது நல்லா கலக்கி விட்டு கொஞ்சமாக கொத்தமல்லி தழை ஆட் பண்ணி கலக்குனிங்கன்னா சூப்பரான ரத்த பொரியல் ரெடி ஆகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ நீங்கள் பார்த்ததுக்காக thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஆட்டு ரத்த பொரியல் இதே மாதிரி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பாய்.